ஆடி மாதம் முதல் நாள் நம்ம வீட்டில் வந்து அம்பாளையும் குலதெய்வத்தையும் வரவழைத்து வழிபாடு செய்வதை பற்றி ஆடி மாதம் முதல் நாள் நம்ம வந்து அம்பாளுடன் குலதெய்வத்தையும் வீட்டிற்கு அழைத்து அவங்களையும் வந்து மகிழ்வோடு நம்முடனேயே தங்க வைத்து கொள்ள போகிறோம். அம்பாளை வந்து வரவழைக்கிறதுக்கு நமக்கு எந்த தெய்வமோ நம்ம குலதெய்வத்துடைய பெயரையும் நம்ம எந்த அம்பாளை வந்து நம்மளுக்கு இஷ்ட தெய்வமாக வர வைக்க போகிறோமோ, கருமாரி அம்மன், நம்ம வந்து மீனாட்சி அம்மன், இல்லை வாராகி எல்லாம் போட்டு நம்ம வழிபடும் பொழுது அந்த மந்திரத்தையும் சொல்லி உச்சாரம் பண்ணி வழிபடும் பொழுது அம்பாளுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் இருக்கும். நம்ம குங்கும அர்ச்சனையும் செய்யலாம். இந்த 108 போட்டு அறியும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக அவங்க இருவரும் வந்து ஒன்றாக சங்கர நாராயணரா தோன்றுவதற்காக அம்பாள் ஊசி முனையில தவக்கோலம் புரிகிறார். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. என்னம்மா சிறப்பான பதிவு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, ஆடி மாதம் முதல் நாள் நம்ம வீட்டில் வந்து அம்பாளையும் குலதெய்வத்தையும் வரவழைத்து வழிபாடு செய்வதை பற்றி பார்க்கவிருக்கிறோம். ஏன்னா ஆடி மாதத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அம்பாளை வழிபடுவதற்கு அதி விசேஷமான மாதம் ஆடி முதல் நாளே ஆடி பண்டிகை என்று அனைவரும் வந்து மகிழ்வோடு கொண்டாடிடுவோம். ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு சந்து பொந்துல இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்கள்லையுமே நல்ல திருவிழா கோலம் வந்து களைகட்டி இருக்கக்கூடியது ஆடி மாதம். என்னம்மா நம்ம வந்து குலதெய்வத்தையும் அம்பாளையும் வீட்டுக்கு வர வைக்கிறோம், ஏன்னா நாம் சாமி இருக்கிறதுனால தானே நம்ம டெய்லியும் சாமி கும்பிடுறோம் அப்படின்னு ஒரு சிலருக்கு ஐயம் வரும். நம்ம வீட்டில் ஒரு தேவை வச்சா எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா அண்ணன் தம்பி நம்ம மாமனார் மாமியாரெல்லாம் கூப்பிடுவோம். அதே போல் வருடா வருடம் நம்ம அம்பாளையும் நம்ம குலதெய்வத்தையும் வீட்டிற்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை நிமித்தமாக அழைக்கிறது. நம்ம வீட்டில் கூட்டு குடும்பமாகவே நம்ம வந்து இருந்தால் கூட எப்படி வந்து அம்மா வாங்க என் பிள்ளைக்கு ஒரு தேவை வச்சுருக்கேன், என் குழந்தைக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்கேன், காது குத்து வச்சுருக்கேன்னு அழைப்போம் இல்லையா? அதே போல் அம்பாளை வந்து ஆடி மாதம் முதல் நாள் நம்ம வந்து அம்பாளுடன் குலதெய்வத்தையும் வீட்டிற்கு அழைத்து அவங்களையும் வந்து மகிழ்வோடு நம்முடனேயே தங்க வைத்து கொள்ள போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் ஆடி மாதம், இந்த ஆடி பண்டிகை வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூலை 17/7/2025 ஆடி முதல் நாள் வியாழக்கிழமை அன்று வந்து வருது. அதற்கு முதல் நாளே நம்ம வந்து வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிடணும். நம்ம நிலைவாயில் படி, அதே போல் பூஜை அறை தனியாக இருந்ததுன்னா அந்த கதவுகளை நிலைவாயில் படி கதவுகள்லாம் சுத்தம் பண்ணி வீடை தூய்மை செய்து நல்லா மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வைத்து எப்பவுமே வீட்டு வாசப்படியில் வந்து மஞ்சள் குங்குமம் நம்ம வைத்து சுத்தம் படுத்தி வைக்கும்போது நல்ல ஒரு சுக்கிரனுடைய ஆக்டிவேஷன் இருக்கும். இப்போ இல்லைம்மா எங்களுக்கு இப்போ பூஜை அறை வந்து நாங்கள் செல்ஃபில் தான் வச்சுருக்கோன்னா அதையுமே சுத்தம் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.
அன்று நம்ம வீட்டில் வந்து ஒரு அம்பாள் படம் இருந்தால் அம்பாள் படம் நம்ம வந்து அந்த அனைத்தையும் சுத்தம் பண்ணுறது, அந்த பூஜை பாத்திரங்கள்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடணும். இப்போ இந்த அம்பாளை வரவழைக்கிறதுல வந்து ஒரு 3 முறைகள் இருக்குது. ஒன்று கலசம் வைத்து வழிபடுற முறை, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு படத்துலேயே அம்மாவை ஆவாகனம் பண்ணுறது, தீபத்தில் வந்து ஆவாகனம் பண்ணி வழிபடுறது. இப்போ கலசம் எப்படி வைக்கலான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒரு பித்தளை செம்பு இல்லை ஒரு செம்பாலான சொம்பு இருந்தால், எவர் சிலராக இருக்கக்கூடாது, அந்த சொம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு தூய்மையான தண்ணியை வந்து எடுத்துக்கொண்டு அதில் வந்து மஞ்சள் பொடி, நம்மளுக்கு கங்கா ஜலம், நல்லா ஒரு புண்ணிய நதி நீர்கள் இல்லை கடல் தண்ணி இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். அதில் வாசனை திரவிய பொடி போடுங்க. இல்லை வாசனை திரவிய பொடிலாம் இல்லைன்றவங்க பச்சை கற்பூரம், நம்ம ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் இருந்தால் கூட அதில் போட்டுக்கலாம். அதில் ஒரு 1 ரூபா காயின், ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு அந்த சொம்புக்கு வந்து நம்ம முகப்பில் வந்து நூல் சுற்றிக்கலாம். நூல் சுற்றுறதுனால ஒரு மஞ்சள் நூலில் வந்து ஒரு வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி அந்த மஞ்சள் கயிறை வந்து சொம்பில் முகப்பில் சுற்றிக்கலாம். அந்த சொம்புலுக்கு வந்து நல்லா மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைத்துட்டு அந்த சொம்பு மேலே நம்ம மாயிலை, வேப்பலை இதெல்லாம் வச்சுக்கலாம். தேங்காய் தேவைப்பட்டால் நம்ம தேங்காய் வந்து கலசத்துக்கு வச்சுக்கலாம். அப்படி இல்லையா அந்த சொம்பில் வந்து மாயிலை நம்ம வேப்பலையோட அது மேலே பூவால் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி ரெடி பண்ண கலசத்தை வந்து ஒரு மனை மேலே வைக்கிறதோ இல்லை ஒரு தாம்பாளத்தட்டில் வந்து அரிசி பரப்பி அது மேலே வைக்கிறதோ நம்ம வைத்துக்கொள்வது விசேஷமானது. இப்படி ரெடி பண்ண கலசத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அம்பாளை வந்து வரவழைக்கிறதுக்கு நமக்கு எந்த தெய்வமோ நம்ம குலதெய்வத்துடைய பெயரையும் நம்ம எந்த அம்பாளை வந்து நம்மளுக்கு இஷ்ட தெய்வமாக வர வைக்க போகிறோமோ, கருமாரி அம்மன், நம்ம வந்து மீனாட்சி அம்மன், இல்லை வாராகி அம்மன், பண்ணாரி அம்மன், இல்லை எந்த தெய்வத்தை வர வைக்கணுமோ அந்த தெய்வத்துடைய நாமத்தை உச்சரிக்கணும். அம்மா எங்களுக்கு குலதெய்வமே தெரியாதுன்றவங்க ஆண் தெய்வம் தான் அவங்க குலதெய்வம்னா முருகரை வந்து மனதார நினைத்துக் கொள்வதும், பெண் தெய்வம் தான் குலதெய்வம்னா காமாட்சி அம்மன் நினச்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த குலதெய்வத்தோட பெயரை ஒரு 108 தடவையும், இந்த எந்த தெய்வம் நம்ம விருப்பப்பட்ட தெய்வமோ, இப்போ கருமாரி அம்மனாவே இருக்கிறாங்க, அந்த மாதிரி நம்ம வழிபடுறோம், ஒரு பண்ணாரி அம்மனாவே இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஓம் சக்தி அப்படின்றதையோ ஒரு 108 தடவை நம்ம உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை வந்து நம்ம உச்சரிக்க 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 அந்த மந்திரத்தினுடைய வந்து அந்த ஆகர்ஷண வந்த ஒளி வந்து இந்த நூல் மூலியமாக அந்த நீருக்கு வந்து பாய்ந்து அந்த சொம்பில் இருக்கக்கூடிய நீர் வந்து நம்மளுக்கு மந்திர நீராக மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நீரை வந்து நம்ம அம்பாவை வந்து நம்ம எந்த அம்பாவை நினச்சி வந்து நம்ம ஆவாகனம் பண்ணியிருக்கிறோமோ, இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கிறோமோ, அந்த அம்பாளுடைய பரிபூர்ண ஒரு அருளாற்றலும் பேராற்றலும் அந்த தண்ணியில் இருக்கும். இந்த கலசத்தை வந்து வைக்கிறவங்க ஒரு கண்டிப்பாக ஒரு 3 நாள் வைக்கணும். அப்படி இல்லை அதிகபட்சம் 5 நாள் வைக்கணும். இல்லை ஒரு சிலர் வந்து ஒரு மாதம் வரைக்கும் வைக்கணும் அப்படின்றவங்க வந்து நம்ம வார வாரம் இதை வந்து திருப்பி பழையபடி வந்து தண்ணியெல்லாம் புதுப்பிச்சு இந்த கலசத்தை வந்து புதுப்பிச்சுக்கலாம். கலசத்தை ரெடி பண்ணுறதுக்கு இதுதான் வந்து முறை அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு கலசெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து இது இல்லை அப்படின்றவங்க சாதாரணமாக படமும் நம்ம தீபத்திலே இது பண்ணலாம். சரி, இந்த கலசம் ரெடி பண்ணிடுறோம் இல்லையா, அந்த கலசத்தை எப்படி வந்து நம்ம எடுக்கிறது அப்படின்றவங்க, இதை 3 நாளில் எடுத்துடுறோம், இப்போ 5 நாளில் எடுத்துடுறோம் அப்படின்றவங்கலாம் அந்த தண்ணியை எடுத்து வீட்டை தெளிச்சுட்டு கால் மிதிப்படாத இடத்துல ஊற்றிடணும். இந்த எலுமிச்சம்பழம் வந்து காய வச்சு வீட்டு வாசல் படியில் கட்டலாம். இல்லை இந்த எலுமிச்சம்பழம் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்றவங்க வந்து அதை வந்து நம்ம பூஜை குப்பையோடு சேர்த்துடலாம். இதில் இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த 1 ரூபா காயினை வந்து நம்ம பணப்பெட்டியில் வச்சிடலாம். இந்த கலசத்தை வந்து உங்கள் வசதிக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வைக்க போகிறீங்க. 3 நாளோ 5 நாளோ இல்லை மாதம் முழுதும் வைக்கிறவங்க வார வாரம் மாற்றணும். இல்லைம்மா எங்ககிட்ட படம் தான் இருக்குது அப்படின்றவங்க படத்துக்கு நல்லா வந்து சந்தனம், பொட்டு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டு நம்ம வழிபடும் பொழுது, அந்த மந்திரத்தையும் சொல்லி உச்சாரம் பண்ணி வழிபடும் பொழுது அம்பாளுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் இருக்கும். நம்ம குங்கும அர்ச்சனையும் செய்யலாம். அந்த 108 போற்றி சொல்லும் பொழுது ஓம் சக்தியே போற்றி, இல்லை துர்க்கையுடைய போற்றி இருக்கு சொல்லிட்டு அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை அம்பாளுடைய நெற்றி, இந்த அபயாஸ்த கரங்களையும் வைத்து அவ பாதத்திலையும் வைத்து நம்மளும் வந்து வைத்து கொள்வது மிக சிறப்பான ஒரு அனுகிரகத்தையும் பேராற்றலையும் நம்மளுக்கு பெற்றுத்தரும். அம்மா எங்ககிட்ட படம்லாம் இல்லைம்மா, அம்பாளுடைய படம் இல்லைன்றவங்க ஒரு தீபத்தை ஏற்றி அதில் அம்பாளை நினைத்து இதே மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லும்போது அம்பாளுடைய அனுகிரகம் அதை பரிபூர்ணமாக இருக்கும். அப்போ தினமும் தீபம் ஏற்றும் போது அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அம்பாளுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் நம்மளுடைய இல்லங்களில் தங்கி இருக்கும். அப்போ நம்ம இதெல்லாம் வந்து புனரமைக்கிறது, இதெல்லாம் பூஸ்டப் பண்ணிக்கிறது. அம்பாள் நம்ம கூடயே தான் இருக்கா, அதனால நம்ம நித்திய வழிபாடு பண்ணலாம். ஆடி மாதம் ஏன் வந்து இவ்வளோ சிறப்பாக பேசப்படுதுன்னா, ஆடி மாதத்துல தான் அம்பாளே தவம் இருந்து ஆடி தபசு நம்ம சங்கரநாராயண கோயிலில் அது ஒரு விசேஷம் இருக்குது. Aadi 21 சிவனும் அரியும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக அவங்க இருவரும் வந்து ஒன்றாக சங்கர நாராயணராக தோன்றுவதற்காக அம்பாள் ஊசி முனையில தவக்கோலம் புரிகிறார். ஏன்னா ஒரு 2 பேர் 2 அரக்கன்கள் வந்து சண்டை போட்டுக்குவாங்க. சிவன் தான் பெருசு, விஷ்ணு தான் பெருசுன்னு. அந்த பஞ்சாயத்து வந்து பார்வதி கிட்ட வரும். பார்வதி வந்து தீர்க்க முடியாது, நேராக சிவன் கிட்ட போவான். அப்போ சிவன் சொல்லுவார், அவ்வளோ எளிதில் வந்து நாங்கள் 2 பேரும் ஒன்றா காட்சி கொடுக்க மாட்டோம், நீ போய் வந்து தவம் இருன்னு. அப்போ அம்பாள் என்ன பண்ணுறா, அங்கே இருக்க தேவ கன்னிகைகளோட வந்து அந்த சங்கரநாராயணர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அவன் அப்போல்லாம் அந்த இடம் காடு, அங்கே வந்து அவன் தவம் இருக்கிறான். அவள் தவம் இருக்கும்போது அவ கூட வர தேவக்கன்னிகள்லாம் பசுக்கெல்லாம் அங்கே வந்து உலா வராங்க. அம்மா வந்து கடுமையாக தவம் பண்ணுறா, ஊசி முனையில் நிற்க முடியுமா, நின்று அவள் 21 நாட்கள் தவம் இருந்த பிறகு அவள் தவத்தை மெச்சி சிவனும் விஷ்ணுவும் வந்து சங்கர நாராயணர் சரிபாதியாக தோன்றி காட்சி அளிக்கிறாங்க. அப்போ அம்பாலே வந்து சிவனுடைய அனுகிரகம் பெறணும்னா கடுமையாக தவம் இருந்து பிரயத்தனம் பண்ணி வாங்கியிருக்கா. அப்போ நம்மளாம் சாதாரண மனுஷன். அப்போ எப்படி வந்து இறைவனுடைய அனுகிரகம் பெறறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும்னு பாருங்கள். அந்த நாள் தான் எந்த ஒரு காரியமும் 21 நாள் பண்ணோம்னா அது நம்மளுக்கு சிறப்பாக வெற்றி தரும்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு செயல்முறையை, ஒரு நடைமுறையை 21 நாட்கள் வச்சு பின்பற்றும் பொழுது அது வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு வந்து செயல்பட்டுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் இப்போ இருக்க அந்த கிரக சூழ்நிலைகள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க எல்லா பெரியவங்களும், 2031 வரைக்கும் உலகத்தில் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம போராடி வரணும். இயற்கை கூட நம்ம வந்து ஒரு பொருளாதார சிக்கலோட சமுதாயத்தில், அரசு துறையில், அதே போல் நம்ம பேரழிவுகளில், நோய் நொடிகள்ல இருந்து எல்லா விதத்துலேயும் பஞ்சபூதங்களும் நம்மளை பாதிக்கும், நம்மளோட சுற்றுப்புற சூழலும் பாதிக்கும், நம்ம அரசும் நம்மளை பாதிக்கும், நம்ம உறவுகள் பாதிக்கும், மனிதர்கள்கிட்ட இருந்து எல்லாத்துலேயுமே பல சிக்கலான சூழல்களை கடந்து வருவதற்கு ஒரு மார்க்கம் என்ன, இதெல்லாம் தாண்டி வருவதற்கு என்னன்னா இறை மார்க்கம் மட்டும்தான். இறைவனுடைய பாதார விந்தங்களை சரணாகதி அடையும் போது தான் நம்மளுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கப்பெறும்னு சொல்லலாம். அதனால் இந்த ஆடி மாதம் முதல் நாளில் நம்ம இந்த மாதிரி அம்பாளை இல்லத்திற்கு வரவழைத்து அதை நம்ம கலசமாகவும் பண்ணலாம், பூ படத்துலையும் நம்ம ஆவாகம் பண்ணலாம். தீபம் நித்தமும் ஏற்றும் போது இந்த மந்திரங்களை உச்சாரணம் செய்ய செய்ய நம்ம உடம்புக்கே ஒரு வைப்ரேஷன் வந்துடும், நம்ம முகத்திலேயே ஒரு தெளிவு வந்துடும். அந்த மாதிரி எளிமையாக பின்பற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி இப்படிலாம் செய்ய முடியாதுன்றவங்க கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் செவ்வாய்க்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையிலும் ஒரு சொம்புல ஒரு மஞ்சள் தண்ணி வச்சு அதில் ஒரு வேப்பலையை கொத்து வச்சு நீங்கள் இல்லங்களில் வைக்கும் பொழுது அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், நம்ம ஏலக்காய்லாம் போட்டு வைக்கி அப்படி கூட எளிமையாக வைக்கலாம். வச்சு அதை மறுநாள் கூட மாற்றிக்கலாம். அப்படியெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் வந்து எளிமையாக நீங்கள் வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நேரத்தில் நம்ம வீட்டுக்கு குலதெய்வமும் வந்துடும், நம்ம இஷ்டப்பட்ட அம்பாள் நம்மளுக்கு வந்துடுவா. இதற்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் முதல் நாளில் கண்டிப்பாக பண்ணணும். ஒரு சிலருக்கு வந்து படையலிட்டு பண்ணுற வழக்கமும் இருக்குது. இந்த கலசத்தை நிலைநிறுத்துறது செய்யறது இந்த வழிபாடெல்லாம் காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே வந்து நம்ம 6, 7:30 அன்றைக்கி வியாழக்கிழமை யமகண்டம் வர்றதுனால நம்ம 7:30 மணிக்கு மேலே செய்யலாம். நான் 9 மணிக்கு சுக்கிர ஓரையாகவுமே வந்துடும். அப்போ அந்த நல்ல நேரத்தில் செய்யறது. ஒரு சிலர்லாம் படையல் போடுவாங்க, ஆடி முதல் நாள் வடை, பாயாசம், சாம்பார், கூட்டு பொரியல், அந்த வழக்கம் இருந்தாலும் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படியெல்லாம் வந்து அம்பாள் வழிபாடை செய்யும் பொழுது ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இந்த நாட்களில் வரக்கூடிய ராகுகால நேரத்தை தவற விடாதீங்க. குறிப்பாக அமிர்த நேரத்தை தவற விடாதீங்க. அதே போல் இன்னொன்று இங்கே நினைவுபடுத்துகிற, யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிஷத்தில் கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தாய நம அப்படின்னு சொல்லி கொண்டு வரும் பொழுது உங்கள் குடும்பத்தில் அதிகப்படியான செல்வ செழிப்பும் உங்களுடைய குடும்ப நலனும் வந்து மிக சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து செய்து கண்கூடாக கண்ட உண்மைகள். இந்த 24 நிமிடம் இருக்கு இல்லையா, யமகண்டத்துலேயும் ராகுகாலத்துலேயும் வர்றது. அந்த கடைசி 24 நிமிடம்னா ஃபஸ்ட்டு 24 நிமிடம் விஷத்தை வந்து கக்கும். ஏன்னா பாற்கடலை கடையும் பொழுது ஃபஸ்ட்டு வெளிவந்தது நம்மளுக்கு விஷம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 24 நிமிடம் வந்து சமமான நேரம். அதற்கு முடியற தருவாயில் இருக்கக்கூடிய 24 நிமிடம் தான் அமிர்த நேரம். ஏன்னா கடைசியில தான் அமிர்தம் வெளிவந்தது. அதனால தான் இந்த அமிர்த நேரத்திற்கு அவ்வளவு சிறப்பு. அந்த நேரங்களில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை கண்கூடாக பண்ணலாம். ஏன்னா வெற்றிக்கென பிறந்தவளே துர்கை தான். யமகண்டத்தில் விநாயகரையும் வழிபாடு பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அவரவருக்கு உண்டான எளிமையான முறையை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஆடி மாதத்தில் அனைவரும் மிகச் சிறப்பான பலனை அடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இந்த மாதத்தில் நிறைய தான தர்மம் செய்யுங்க. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.